இந்தியாவில் தமிழ் ஃபீல்டில் நான் ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டு, நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன், இங்கேயும் நான் ப்ரோக்ராம் பண்ண தான் வந்திருக்கேன்னு சொல்லி கூட அவரை நம்பல அவங்க இமிக்ரேஷனில். இல்லை இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணி உட்கார வச்சிட்டாங்களாம். இது இவருக்கு வந்து எப்படி நான் ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு மனைவி அந்த இடத்துல வந்து சோகத்தோட ஒரு டான்ஸ் ஆடுறாங்கன்னா நம்ம அது எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தா ஆடுவாங்கன்றதை நம்ம பார்க்கணுமே தவிர எதுக்கு ஆடுறாங்க ஏன் ஆடுறாங்கன்ற கேள்வி கேட்கறதே மிகப்பெரிய, நீங்கள் சொன்னது மாதிரி வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து பணம்லாம் நடிச்சு கொடுத்துருக்காரு. 5 லட்ச ரூபா சம்பளம் ஒரு நாளைக்குன்னா கூட 1 லட்ச ரூபா தரேன்னா பரவாயில்ல கொடுங்க பண்ணுங்க. ஃப்ரைடே அன்னைக்கு இறந்து போனாங்க 19ஆம் தேதி. 20ஆம் தேதி அவருடைய பேரனுக்கு மதுரையில் காது குத்து விழா. அந்த இன்விடேஷன் எனக்கே வந்தது, என்கிட்ட இருக்கு.
மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நீங்கள் Robo Shankar சார் கூட கொஞ்சம் க்ளோஸாக நிறைய இடங்களில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க, கொண்டு இருக்கிறீங்க. அவர் வந்து ஒரு விஷயம் சொன்னாராமே, நான் வந்து என்னோட உயிர் போகிற மாதிரி இருந்ததுன்னா படப்பிடிப்பில் தான் உயிர் போகணுன்னு இருக்காங்க. இன்னொன்று வந்து நிறைய அவர் அந்த போட்டிருக்காரு பாருங்க, அந்த உடம்பு ஃபுல்லாக அந்த கலரிங் அதெல்லாம், இதனால கூட சில பாதிப்புகள்லாம் இருக்குதுன்னாங்க. எப்படி அவர் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தார்? அதுவே ஒரு மிகப்பெரிய ட்ராஜடின்றாங்க. ஹைட்லேருந்து கயிறு கட்டிலாம் இறப்பாங்க, 4வது மாடியிலேருந்துலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்க இப்போ தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளில வருது.
நீங்கள் சொன்னது மாதிரி தான் சார். ரோபோ சங்கர்கிட்ட நம்ம பேசும்போது என்னுடைய உயிர் போகிறதா இருந்தால் நான் ஷூட்டிங்கில் படப்பிடிப்பில் இருக்கும்போது என்னோடய உயிர் பிரியணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். இது எல்லா பேரும் சொல்கிறது தன்னுடைய தொழில் பக்தியில் சொல்லுவாங்க நிறைய பேர் அப்படின்னு. பட் அது உண்மையாக ஸோ நடந்துருச்சு ரோபோ சங்கர் மேட்டரில் அப்படின்னு தான் நம்ம ஸோ பார்க்க முடியுது. நான் கடைசி படப்பிடிப்பில் அவர் இருக்கும்போது அவருடைய உடல்நிலை சரியாக இல்லாமல் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் போனான்னு ஒரு விஷயம். இப்போ நீங்கள் எப்படி வந்தாருங்கிற விஷயத்தை கேட்டீங்க இல்லையா, அது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் சார். அதாவது கலைத்துறையில் வந்து அவருக்கு ரொம்ப ஈடுபாடு அதிகம். அவருடைய பரம்பரையே கலைத்துறையில் இருந்ததாக நம்ம வந்து கேள்விப்பட்டேன். அவருடைய தாத்தா நம்ம பியு சின்னப்பா அண்டு எம்கேடி தியாகராஜ பாகவதர்ல இருக்காங்க இல்லைங்களா, அப்போ இருக்கும் போதே அவர்களோட நெருங்கிய நட்பு வட்டாரத்துக்குள்ளே இருந்த ஒரு தாத்தா. ஸோ இப்போ ரோபோ சங்கருக்கு வந்ததுன்னா அவங்க தாத்தா மூலமாக அந்த கலைத்துறை ரொம்ப ஈடுபாடு வந்து நம்மளும் எப்படியாவது கலைத்துறைக்குள்ளே போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். அதற்காக அவர் எடுத்துக்கிட்ட விஷயங்கள் ரொம்ப சிரமப்பட்டு நிறைய விஷயங்கள். ஏன்னா இப்போ சினிமா துறைங்கிறது ரொம்ப ஈஸி, உள்ளுக்குள்ளே வரலாம். அன்றைய காலம் வந்து ரொம்ப மிகப்பெரிய சிரமமான ஒரு விஷயம். அதற்கு ஒரு வந்து அதாவது அந்த ஹேர் ஸ்டைல் அழகாக இருக்கணும், அந்த ஸ்கின் டோன் நல்லா இருக்கணும்னா தான் உள்ளே வர முடியும். பட் அப்படி இருந்த ஒரு பீரியடில் வந்து இவர் கொஞ்சம் கருப்பு மதுரைக்காரு, கொஞ்சம் ஜெய்ஜாண்டிக்காக வந்து கரடு முடாக இருப்பாரா, எப்படி போகிறதுன்னு அவருக்கு தெரியல. பட் அதற்கு வந்து ஒரு வழிமுறையை அவரே ஒரு ஐடியா பண்ணி பண்ணி எப்பயுமே அவருடைய சொந்த ஐடியா தான் இது வரைக்குமே அவர் காமெடியிலையோ இண்டஸ்ட்ரியிலையோ பண்ணது அவர். பட்டு அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு புது விஷயத்தை கிரியேட் பண்ணணும்னு ஐடியா வருது அவருக்கு. அப்போது தன்னுடைய உடம்பு பூரா அந்த ரோபோ ஸ்டைலில் ஏதாவது ஒன்று பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற விஷயம் அவர் மைண்டில் சொல்லும் போது தோணும் போது, இப்போ இந்த அலுமினியம் கலரில், ஏன்னா ரோபோட்டிக் வந்து உங்களுக்கு சில்வர் டோனில் தான் இருக்கும். அப்போது இந்த அலுமினியம் வந்து பண்ணால் அது வந்து இப்போ கெமிக்கல் ஐட்டம்ஸ் தானே உங்களுக்கு. அதை வந்து ஃபுல்லாக எடுத்து உடம்பு பூரா பெயிண்ட் பண்ணிவிட்டு மொட்டையை அடிச்சுட்டு பார்த்தா ரோபோ மாதிரியே ஒரு ஸ்டைலை கிரியேட் பண்ணார். ஸோ பாடி ஃபில்டர்லாம் வச்சு ஸ்டில் எடுத்து வெளியிட பார்த்தோம்னா அப்படியே அது இது யாருங்கிற அளவுக்கே பேசப்படுது. ரோபோ சங்கர்னா டவுட்டு வீட்டுக்கே. ஓ மொட்டையெல்லாம் அடித்து விட்டு பண்ணும்போது என்ன, அது கிட்டத்தட்ட 2-3 மாடி ஹைட்டு வந்து ரோப் கட்டி இறங்குவார், ரொம்ப ஸ்பீடாக இறங்குவார் கீழே. இது சில வித்தையில கற்று வச்சுருந்தார் அவர். அப்போது இது கொஞ்சம் புதுசாக இருக்குது அப்படிங்கும்போது அப்போ தான் அந்த நாடக குழுவிலையும் இதுக்குள்ளேயும் ப்ரோக்ராம்லேயும் உள்ளே போகிறார். போகும்போது ரோபோஸ் வந்து தனித்துவமாக யாரா இது மக்கள் அதை ரொம்ப அதை ரசிக்க ஆரம்பித்தாங்க. அந்த ஒரு ப்ரோக்ராமில் திடீர்னு 10 நிமிஷம் கேப்பில் உள்ளே வருவார், திடீர்னு வருவார், திடீர்னு அதாவது அவர் என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ண பண்ணிட்டு போயிடுவார். இப்போ இதை வந்து கிங்காங் வந்து ஒரு நிகழ்ச்சியில் பார்க்குறார். புதுசாக இருக்கே இந்த ரோபோ சங்கர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரோபோ சங்கர்கிட்ட போய் பேசி, யோ நீ சினிமாவுக்கு வந்தால் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி கிங்காங் தான் ஒரு வழிகாட்டுதலாக அமைகிறார். அப்போது லட்சுமண் சுருதியுடைய வந்து இசை கச்சேரி இருக்குது. அதில் வந்து கிங்காங் போய் அவங்க ரொம்ப டாப்பில் இருந்தாங்க. லட்சுமண் சுருதி ஒரு பீரியட் கலக்குனாங்க. அவங்ககிட்ட போய் கிங்காங் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி உங்களுடைய ப்ரோக்ராமில் வரும்போது இந்த ரோபோ சங்கர்னு ஒரு புதுசாக ஒரு ட்ரெண்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்கா அப்படி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்க்கும்போது நான் கூட்டு வந்து அறிமுகப்படுத்துகிறேன், நீங்கள் பாருங்கள், பிடிச்சா உங்களுடைய இசை கச்சேரியில் நீங்கள் எங்கேயாவது ஒரு கேப்பில் ஃபுல்லப் பண்ணுங்கன்னு சொல்கிறார். ஸோ வர சொல்கிறாங்க. எப்பவுமே லட்சுமண் சுருதி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குரல் வளம் எப்படி இருக்குது, ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குன்னு ஒரு டெஸ்ட்டு வச்சு தான் உள்ளுக்குள்ளேயே சேர்ப்பாங்க, ஆடிஷன் மாதிரி சேர்ப்பாங்க.
ஆடிஷன் மாதிரி.
பட் கிங்கா சொன்னதுனால ரோபோ சங்கர் வர சொல்கிறாங்க. ரோபோ சங்கர் வந்து பார்த்தோன்னே அந்த கெட்டப்புள்ளி இதுலையும் பார்த்தோன்னே அவங்க அப்படியே ஷாக் ஆகிறாங்க. நீ சொன்னதோட பிரமாதமாக இருக்கேன் என் சங்கர் அவன் அப்படின்னு சொல்லி எந்த டெஸ்ட்டுமே ஆடிஷனுக்குள்ளே டெஸ்ட் எதுவுமே பண்ணல அவங்க. உடனே அவங்களுக்கு இந்த ட்ரிப்பில் சேர்க்குறாங்க. அப்படி நிறைய நிகழ்ச்சியில் ரோபோ சங்கர் வந்து லட்சுமண் சுருதியோட இசை கச்சேரியில் மிடில் வருவார் அப்படின்றது மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுறது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இதற்கு பிறகு அவருடைய ஆசை வந்து சினிமாக்குள்ளே வரணும்னு ஒரு ஆசை. அப்போ எப்படி உள்ளே பிறந்தும் போது விஜய் டிவியோட கலக்க போகுது யார் நிகழ்ச்சியில் உள்ளே வர்றார். உள்ளே வரும்போது அவருடைய பெர்ஃபார்மன்ஸ், அவருடைய மிமிக்ரி டோனு, ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. பிரமாதமாக அந்த அந்த அதாவது அதில் சம்மந்தப்பட்ட ஒரு 10-15 பேர் குரூப்லேயே ரோபோ சங்கர் வந்து தனியாக தெரிகிறார். அவரோட நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் கோவை குணான்னு ஒருத்தர் வந்து ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக மாறுறாங்க. விஜய் டிவியில் கலக்க போது யாரில் ரொம்ப பாப்புலாரிட்டி ரொம்ப அதிகமாகுது. ஸோ அவருடைய கனவு கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகுது. ஆனால் சினிமாவில் நடிக்கணுங்கிற ஒரு ஆசை ஒன்று. அந்த நேரத்தில் தான் விஜயகாந்த் கூட ஒரு சின்ன ஒரு ரோலில் பண்ணார். அப்புறம் ஜெயம் ரவியோட ஒன்று பண்ணார். பட் மிகப்பெரிய ஒரு லைஃப்னு அமைஞ்சது பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து மாரி படத்தில் கொடுத்து தான் அந்தளவுக்கு ரொம்ப ஃபேம் ஆனார்.
அதில் அவர் தனுஷுக்காக கூட இருக்கிறதுக்கு நல்லா மேட்ச் ஆகணும்னு ஒரு 12 கிலோ குறைச்சாருலாம் சொன்னாங்க. உண்மையாதான்?
ஏன்னா தனுஷ் கொஞ்சம் லீனாக இருப்பார். ஏன்னா அவங்களோட ஒன்றா இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் ரோல்ஸ் தான் தனுஷ் ஈக்குவல் ரோல் தான் அதில் உங்களுக்கு மாறியில் பார்த்தா கலக்கியிருப்பார் உங்களுக்கு. அப்போ ரொம்ப ஃபேட்டாக இருப்பார், அந்த பாடி ஃபில்டர் மாதிரி. இப்போ தனுஷுக்காக வந்து அது கொஞ்சம் ஒரு 20 kg வரைக்குமே ரெடியூஸ் பண்ணார். கஷ்டப்பட்டு ரெடியூஸ் பண்ணி அதுக்குள்ளே வந்தார். அப்போது இவர்கிட்ட இருக்கிற வந்து அந்த ஆர்வத்தை தனுஷ் ரொம்ப அப்படின்னா மாறி டூலையும் வாய்ப்பு கொடுத்தார்.
ஸோ நிறைய படம் கலைத்துறையில் வந்து ரொம்ப ஆசைப்பட்டதில் உள்ளே வந்து ரீச் ஆனார். ஸோ இந்த மாரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வருது. அவர் ரொம்ப ரொம்ப ஃபேம் ஆகிட்டு இருக்காரு. இதை தவிர வெளிநாட்டு நிகழ்ச்சி நிறைய கலந்துக்குவார். அப்படி தான் ஒரு நிகழ்ச்சிக்கு நார்வே நாட்டுக்கு போகும்போது ஏர்போர்ட்டில் இறங்கி போயிட்டுருக்காரு. இவருடைய அந்த ஸ்ட்ரெச்சரு அந்த ரொம்ப ரஃப் ஒரு மாதிரி பார்த்தோன்னா எமிக்ரேஷனில் வந்து தனியாக கூப்பிட்டு இங்கே வா, ஓரமாக ஒதுங்க அப்படின்றாங்க. எதுக்குங்கம்மா இங்கே வா வா ஓரமாக நில்லு, உன்னை பார்த்தாலே டவுட்டாக இருக்குன்னு சொல்லி ஒதுக்க வச்சுட்டு, இல்லை சார் நான் ஆர்டிஸ்ட்டு, இந்தியாவில் தமிழ் ஃபீல்டில் நான் ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டு, நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன், இங்கேயும் நான் ப்ரோக்ராம் பண்ண தான் வந்திருக்கேன்னு சொல்லி கூட அவர் நம்பல அவங்க இமிக்ரேஷனில். இல்லை இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணி உட்கார வச்சுட்டாங்களாம். இது இவருக்கு வந்து எப்படி நான் ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னு வரும்போது நிறைய பேர் மாதிரி கொஞ்சம் பண்ணி காமிச்சிருக்காரு. அவர் எதுவுமே அவங்க வந்து அக்செப்ட் பண்ணலை. கடைசியில் ஒரே ஒரு ஐடியா வந்திருக்கு. டக்குன்னு வந்து ரஜினிகாந்த் ஸ்டைலில் வந்து சிவாஜி படத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜி ரவிச்சந்திரன் ஒரு சில மொட்டை தலையோட அப்படி மொட்டை தலையை எடுத்துட்டு அதிர் சும்மா பேரை கட்டல அதிர்ல டைலாக் பேசுவார் இல்லையா, அந்த ஸ்டைலை வந்து Robo Shankar பண்ணி காமிச்சிருக்காரு. பார்க்கும்போது தான் ஏய் இது ரஜினிகாந்த் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் அவரெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்போது Robo Shankar என்ன சொல்கிறாருன்னா, ரஜினிகாந்த் மாதிரி நான் பண்ண போய் தான் என்னை இமிக்ரேஷன்லேருந்து வெளியிலே விட்டாங்க. அப்போது ரஜினிகாந்துக்கு எந்த அளவுக்கு வந்து வெளிநாட்டிலலாம் எவ்வளோ ஃபேமிலி எனக்கு அப்போ தான் வந்து உணர முடிஞ்சுது. ஸோ ரஜினிகாந்த் மாதிரி நான் பண்ணி கொடுத்தேன்னு வெளியில் வந்தேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். இது மாதிரி நிறைய கண்ட்ரிகளுக்கு போய் சில வந்து நிறைய அனுபவங்களை சொன்ன ஒரு விஷயம். இதற்கிடையில இன்னொரு விஷயமும் நம்ம வந்து ஆழ்ந்து பார்க்கணும்னா, நம்ம கேப்டனுடைய விஜயகாந்த் அவர்கள் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது, ஏன்னா விஜயகாந்த் அவர்களுடைய வாய்ஸ் அப்படியே ரோபோ சங்கர்கிட்ட இருக்கும். அந்த பாடி லாங்குவேஜ்லாம் அப்படியே பண்ணுவார். டோட்டலாக விஜய் அப்படியே விஜயகாந்த் மாதிரியே பண்ணுவார்.
சின்ன கவுண்டர் மாதிரிலாம் அப்படியே பண்ணுவார்.
விஜயகாந்த் மேலே மிகப்பெரிய ஒரு நட்பு வட்டாரத்துக்குள்ளே இருந்தவர். அப்போது விஜயகாந்த் அவர்கள் வந்து சற்று உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது இந்த டோன்லாம் கொஞ்சம் வாய்ஸ் அவருக்கு மாறிச்சு, குரல் ஒரு மாதிரி மாறிச்சு.
குரல் ஒரு மாதிரி இருக்கும்.
அரசியல் அதை கஷ்டப்பட்டும் நிறையா ஸ்டேஜில் விஜயகாந்த் பேசினார். அப்போ விஜயகாந்த் பிடிக்காதவர்கள் நிறைய பேர் வந்து விஜயகாந்த் டோனை வந்து ஒரு மாதிரி வச்சு கிண்டல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது ரொம்ப டென்ஷனாகி Robo Shankar, யோ நீங்களாம் மனுஷன் இல்லை நீங்கள், அவருடைய இந்த டோனை சிங்கம் மாதிரி இருக்கும், கர்ஜிக்கிற மாதிரி இருக்கும்யா, ஒரு மனுஷன் உடம்பெல்லாம் படுத்துட்டா இப்படி தான் பண்ணுவீங்களான்னு சொல்லி அவருக்கு பதிலாக சில வாய்ஸ்லாம் டோன் வந்து டப்பிங்லாம் கூட Robo Shankar பண்ணியிருக்கார். அதை பிரேமலதா அவர்களே வந்து இவ்வளோ பேர் பண்ணும்போது ரோபோ சங்கர் கேப்டன்ல இருந்து மரியாதை வச்சிருக்காருன்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு அவங்கள பேசி ஒரு மரியாதையும் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி வந்து நிறைய உதவிகளும் Robo Shankar நிறைய பேர் பண்ணியிருக்காரு. நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு கார்டு எடுக்க முடியாத சூழ்நிலை இயக்குனர் சங்கத்தில் போய் சேர்த்து விட்டு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு வந்து கார்டு எடுத்து கொடுத்துருக்காரு. நடிகர் சங்கத்தில் நிறைய பேர் இவர் பணம் கட்டி அந்த நடிகர் சங்கத்துக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி நிறைய பேரை வந்து இந்த வளர்த்து விட்டார். ஒரு ஒரு நல்ல வந்து வளர்ச்சியை தான் நம்ம Robo Shankar அவர்கிட்ட நம்ம பார்க்க முடிஞ்சுது. பட் அந்த ஃபேமு இந்த புகழ் எல்லாம் வரும்போது கூடவே ஒரு ஒன்றும் வந்தது. அதனால தான் நம்மளை விட்டு அவர் பிரிஞ்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன் சார்.
ஓகே சார், அவர் வந்து அவங்க ஒய்ஃபு வந்து அவங்களும் கலைத்துறையை சேர்ந்தவங்கன்னு சொல்கிறாங்க. இவர் எங்கே போனாலும் அடுத்த லெவலுக்கு அவங்க ஒய்ஃபு கூப்பிட்டு போனாங்க அப்படின்னு ஒன்று. இன்னொன்று, அவங்க பொண்ணு வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதுதான் நம்ம பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது.
அது கொஞ்சம் மனசே கலங்குறது மாதிரி தான் இருக்குது. அப்போது அந்த டெத்தில் போது கூட அவங்க பொண்ணு வந்து அப்பா யார் வந்திருக்கா பாருப்பா பாருப்பான்னு சொல்லி கற்று கதந்தெல்லாம் நம்ம இப்போ நினச்சாலுமே நமக்கு வந்து மனசு அப்படியே கொஞ்சம் வந்து அது ஒரு மாதிரி வந்து கலங்குன்னு தான் சொல்ல முடியும். பட் பிரியங்கா அவங்களுடைய ஒய்ஃபு தான் ரோபோசங்கருடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு பில்லராக இருந்தாங்க. அதை வந்து இதை மறுக்கவே முடியாது. Robo Shankar எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்காரு அந்த விஷயத்த. பிரியங்கா அவங்களுடைய அம்மா கூட காஸ்டியூம் டிசைனர் தான். பழைய படங்கள் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்களும் கலைத்துறையிலேருந்து வந்தவங்க தான். ரோபோசங்கருடைய ஃபேமிலியும் கலைத்துறை சம்மந்தப்பட்டதான். அப்போ தான் ஒரு நிகழ்ச்சியில் பார்க்கும்போது தான் பிரியங்கா ரொம்ப பிடிச்சி போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க. ரோபோசங்கருடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சி. அது காரணம் பிரியங்கா அப்படின்னு தான் சொல்ல முடியும். இன்னொன்று நீங்கள் சொன்னீங்க, அவங்க பொண்ணு இந்திரஜா அவர்கள் ஒரு இப்போ ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அது வந்து நீங்கள் போய் 4-5 நாள் ஆச்சுப்பா, நீங்கள் எப்போவுமே சிரிக்க வச்சு மற்ற கவலையெல்லாம் மறக்க வச்சு நீங்கள் பண்ணிகிட்டு இருப்பீங்க, என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு புரியல, நீங்கள் வீட்டில் இருக்கிறது மாதிரியே இருக்குது, அங்கங்கே அங்கேயும் நிற்கிறது போகிறது வர்றது உட்காந்துருக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்ணு கலங்கின விஷயத்தை நம்ம அவங்களுடைய அந்த போஸ்ட்டில் பார்க்க முடிஞ்சுது. அது நமக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப வந்து கஷ்டமான ஒரு விஷயந்தான். 46 வயசில் அவர் கொஞ்சம் ஃபேமிலி, பொண்ணு, நல்ல மனைவி, நல்ல குழந்தை, இப்போ பேரன் மருமகன் இருக்கும்போது அவரு கொஞ்சம் அவர் உடல்நிலையை கவனத்தில் செலுத்திட்டு பண்ணியிருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் பல வருடங்கள் வாழ்ந்திருக்கலாம். பட் ரொம்ப இந்த என்ன சொல்ல வேதனைக்குரிய ஒரு விஷயமா தான் நமக்கு இருக்குது சார்.
அவங்க ஒய்ஃப் நடனம் ஆடினதெல்லாம் சில பைத்தியக்காரனுங்க வந்து பார்த்தீங்கன்னா, என்ன ஹஸ்பண்டு செத்துட்டாங்க டான்ஸ் ஆட்டியன்னு சொல்லிட்டு சில பைத்தியக்காரனே நான் சொல்லிடுறேன் ஹார்டாகவே, அதெல்லாம் சில பேர் கேட்குறாங்க. அதை பார்த்தீங்களா?
அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது தெரியுமாங்க. தெரியாத ஒரு எதை வேணாலும் பேசிகிட்டு இருக்கிறதா ரொம்ப தப்புங்க. ஒரு மனிதர், நல்ல மனிதர் நம்ம விட்டு போயிட்டார். இப்போ போனவரை பற்றி வந்து உயர்வாக பேசணும்னா கூட குறைவாக பேசக்கூடாது. அதை தான் நான் இங்கே பார்க்குறேன். ரோபோ சங்கர் அவர்கள் வந்து உடல்நிலை சரியில்லாமல் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் பண்ணும்போது, இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போது தான் என்னுடைய மரணம் நிகழும்னு சொல்லி, ஒரு படப்பிடிப்பில் இருக்கும்போது தான் அவர் ரொம்ப சீரியஸ் ஆகி உள்ள அந்த பிளட்டு போகிற குழாயெல்லாம் பிளாஸ்ட் ஆகிட்டு தான் பிளட் வாமிட் எடுத்து ரொம்ப அன்கண்டிஷன் ஆகி தான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. சேர்க்கும் போது ஒரு 2-3 நாட்களாக நிலைமை ரொம்ப மோசமாயிருச்சு. அப்போ கடைசியாக ஒரு ஒய்ஃப்ட்ட அவங்கெல்லாம் பேசுனது, இனிமேல் நீங்கள் என்னை நிறையா தடவை காப்பாற்றி கொண்டு வந்துட்டீங்க, ஒரு கிட்டத்தட்ட 7-8 முறை காப்பாற்றி கொண்டு வந்துட்டீங்க, இந்த தடவை வந்து என்னமோ தெரில நான் திரும்பி வரமாட்டேன்னு எனக்கு தோணுது. அதனால் வந்து நான் எங்கெங்கே சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்காக நான் சேர்த்து வச்ச சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து இது நல்லா இருக்கணுங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப கண்கலங்கியிருக்கார். அப்போ பெரியவங்க நான் இருக்கிறேன், இன்னும் கவலைப்படாதீங்க, திரும்பி வந்துடுவீங்க, இதோடு எல்லாத்தையும் விட்டுட்டு நல்லபடியாக இருந்தால் போதும்னு சொல்லி அவங்க ஒரு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் தான் சில விஷயங்கள் ரோபோ சங்கர் சொன்னது. அவங்களுடைய ஒய்ஃபுடைய நடனம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த நடன நிகழ்ச்சிக்கு வரும்போது தான் ரோபோ சங்கர் மீட் பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க. அப்போது நீங்கள் ஒருவேளை நான் வந்து இல்லை இறந்துட்டேன் அப்படின்னு ஒரு அதாவது ஒரு சம்பவம் நடந்துட்டா கூட எதுக்கும் கண்கலங்காதீங்க, சந்தோஷமாக இருங்க, சரியா, உங்களோட தான் இருப்பேன். பட்டு அதாவது அமரன் படத்தில் சிவகார்த்திகேயன் ஒரு மேட்ரு சொல்லுவார்கள், ஒய்ஃபு நான் இறந்தா அந்த அதாவது கேரக்டர் முகுந்து வர்ற கேரக்டர், நான் இறந்தா கூட சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த அதோட பயோகிராஃபி இருக்கும். அது மாதிரி தான் இங்கே நான் ரோபோ சங்கரை பார்க்குறேன். நான் இறந்தா கூட நீங்கள் சிரிச்சுட்டு கவலை இல்லாமல் நீங்கள் இருக்கணும். நீங்கள் நான் போகும்போது உன்னுடைய அந்த டான்ஸ் எனக்கு நான் பார்க்கணும், பட் நான் இறந்துட்டா கூட நான் உங்களை எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருப்பேங்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை அந்த அந்த ஸ்பாட்டில் சொல்லியிருக்கார். அப்போது இவங்களுடைய இறுதி சடங்குல வந்து ஒரு மனைவி அந்த இடத்துல வந்து சோகத்தோட ஒரு டான்ஸ் ஆடுறாங்கன்னா நம்ம அது எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தா ஆடுவாங்கன்றதை நம்ம பார்க்கணுமே தவிர எதுக்கு ஆடுறாங்க ஏன் ஆடுறாங்கன்ற கேள்வி கேட்கறதே மிகப்பெரிய நீங்கள் சொன்னது மாதிரி வந்து ஒரு ஃபூலிஷான ஒரு விஷயந்தான். பட் ரோபோ சங்கருடைய ஆசையை நிவர்த்தி பண்ணுறதுக்காக அவர்கிட்ட சொன்ன ஒரு விஷயத்துக்காக அவருடைய அந்த இறுதி சடங்குல வந்து தன்னுடைய சோகத்தையும் மழுகையும் மறைச்சிட்டு அவங்களுடைய அந்த அந்த டான்ஸ் ஆட்டத்தை பார்க்கும்போது சந்தோஷமாக வந்து அவர் வழி அனுப்புங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் அவங்க வந்து இந்த நடனத்தை வந்து ஆடினாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராபர்ட்னு ஒரு டான்ஸ் மாஸ்டர் அவங்க அம்மா இறக்கும்போது கூட அவரு டான்ஸ் ஆடினாங்க. இப்போ அதெல்லாம் நீங்கள் கேட்டிங்களா? கேட்கல. பட் அவருக்கு என்னென்னா, நான் ஒரு டான்ஸ் மாஸ்டர் அம்மா போகும்போது உங்கள் அம்மா இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க, நீ நான் போனால் கூட உன்னுடைய அந்த டான்ஸை பார்க்கணுன்ட்டு இருப்பான். அதுதான் அங்கே ஒரு ஆடினார். அது மாதிரி தான் பிரியங்கா அவர்கள் ரோபோ சங்கரை போகும்போது அவ்வளோ துக்கத்தையும் மறைச்சிக்கிட்டு ஒரு டான்ஸ் ஆடுறாங்க அவ்வளோ கூட்டத்தில். என்ன நீங்கள் அவருடைய வேதனையும் அந்த துக்கத்தையும் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதை புரியாதவர்கள் பேசுறது வந்து உண்மையிலேயே ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா இருக்குது சார்.
சார் எவ்வளோ பெரிய நடிகருங்கெல்லாம் இருக்காங்க சார். இறந்துட்டாங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்கன்னா மறுநாள் ஒரு ஒருத்தராக வருவாங்க. ஆனால் அவர் இறந்துட்டாருன்னு தெரிஞ்ச அன்னைக்கு நைட்டு எல்லாருமே அவரை பார்க்கறதுக்கு அப்படியே ஓடி வந்துட்டாங்க. இது நிறைய பேருக்கு ஒரு இதுவாக இருந்தது, ஓ இவ்வளோ பேர் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்திருக்கிறாரா அப்படின்ற மாதிரி இருந்தது இல்லை சார்.
அதான் சொன்னேன் இல்லையா, நல்ல மனிதருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உதவியை செய்வார். தன்னால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கு என்னென்னமோ எல்லாத்துக்கும் உதவி செஞ்சிருக்கார். சக நடிகர்களோட ரொம்ப அன்பாக பழகக்கூடியவர். ரோபோ சங்கர்னா ஒரு நல்ல நல்ல பையன்தாப்பான்னு தான் இது வரைக்கும் பேசப்பட்ட ஒரு விஷயம். நீங்கள் கடைசியாக வந்து இளையராஜா கட்சியில் போகும்போது கூட மு.க. ஸ்டாலின் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினது, ரஜினி சார்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினது, எல்லாம் தட்டி விடுவோம். அங்கேயே உடல்நிலை அவர் கொஞ்சம் மோசமாக இருந்தது. ஏன்னா நடக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை தான் காணப்பட்டுச்சு. பட் இது இவ்வளோ தூரம் ஒரு ரோபோ சங்கருக்கு ரொம்ப பாடுபட்டு காப்பாற்றி கொண்டவர்களை பிரியங்கா ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த நேரத்தில் நான் வந்து இதை நக்கீரன் கோபால் அவர்கள் பண்ண உதவியை நான் வந்து இந்த நேரத்தில் சொல்ல நான் விரும்புகிறேன். நான் நெருங்கிய இந்த நட்பு வட்டாரத்துக்குள்ள இருந்தவர், தம்பி தம்பின்னு அன்போடு அழைக்கப்பட்ட ரோபோ சங்கர் ஸோ கோபால் அவர்கள் மூலமாக. அந்த கோபால் அவர்கள் வந்து நிறைய தடவை ஒரு 5-6 தடவை ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் போட்டு பணம் செலவு பண்ணி காப்பாற்றி, டேய் வேணாண்டா, உன் உடம்பு இந்த அளவுக்கு கண்டிஷன் இருக்குது, பொண்ணை நல்ல ஒய்ஃபு பொண்ணு இருக்காங்க, இப்போ பேரனும் பிறந்தாச்சு, நீ உடம்பை பார்த்துக்க, நாங்கள்லாம் இருக்கோம்னு சொல்லி எவ்வளோ ஆறுதல் சொல்லி நிறைய காப்பாற்றி பணம் நிறைய செலவு பண்ணி கோபால் அவர்கள் பண்ணாங்க.
பட் அதற்கு மீறி ஒய்ஃப்கிட்ட கூட கோபால் சொன்னாங்க, ஏம்மா நீ கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கம்மா, அவன் தான் இப்படி பண்ணுறானும் போது, அண்ணா ஷூட்டிங் இருக்குன்ட்டு சொல்லிட்டு போகிறாருன்னே வர்றாருன்னே, போயிட்டு வரும்போது சாப்பிட்டு தானே என்னென்ன பண்ண முடியும், பட் கேட்குறாரு கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு. Robo Shankar இந்த நேரத்தில் என்ன சொல்ல வரோம்னா, Robo Shankar அவர்கள் சில பேர் சொன்னதையும் அவருடைய மனைவியர்கள் சொன்னதையும் ஒன்று கேட்டிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து எல்லாரையும் விட்டு அவர் போயிருக்க மாட்டார். ஒரு வீடியோவில் கூட அவரே சொல்கிறது என்னென்னா, நிறைய பேர் தயவுசெய்து குடிக்காதீங்கன்னு விஷயத்த அவர் வந்து அவருடைய ஸ்பீச்சில் சொல்லியிருக்காரு. சோசியல் ட்ரிங்க்ஸ்ன்னு ஆரம்பிக்கப்படுறது அது கொஞ்ச நாள் அப்படி அப்படியே அடிக்ட் ஆகிற மாதிரி ஒரு தயவுசெய்து பண்ணாதீங்கிற விஷயத்தை கன்வே பண்ணார். இந்த நேரத்தில் நம்ம அதையும் தான் சொல்ல போகிறோம். நிறைய நண்பர்கள், ஸோ நம்மளுக்கு எல்லாமே நண்பர்கள் சகோதரர்கள் தான் நினைக்கிறோம். யாருமே அதுக்குள்ளே போய் அடிக்ட் ஆகி இந்த மாதிரி நிறைய கலைஞர்கள் மாதிரி இழந்தது மாதிரி யாருமே இழக்கக்கூடாதுன்னு தான் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் சார். நான் அது
நிறைய இறந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். மயில்சாமி அவர்கள் இறந்தது, நிறைய சில இதெல்லாம் அப்படியே ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற மாதிரியே வருது. அப்புறம் பேக்ரவுண்ட் செக் பண்ணும்போது அவங்களுக்கு சில ஹேபிட்ஸ்லாம் இருந்திருக்கு, அவங்களால பாவம் அதுலேருந்து வெளில வர முடியாமல் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. பட் எது எப்படி இருந்தாலும் சரி, Robo Shankar ஒரு பாசிட்டிவிட்டியான ஒரு மனுஷன் தான் நம்ம சொல்லலாம்.
நல்ல டைப் சார். திரும்பவும் நான் அதான் சொல்லுவேன். நான் யாருக்கு எந்த கெடுதலும் பண்ண கிடையாது. தன்னோட உழைப்பால் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்து எந்த பண்ணால் ப்ரோக்ராம் எங்கே வேணாலும் கூப்பிட்டாலும் ப்ரோக்ராம் ராத்திரி நேரத்தில் நீ ப்ரோக்ராம் என்ன பண்ணுவார். நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து பணம் இல்லாமல் நடிச்சு கொடுத்துருக்காரு. 5 லட்ச ரூபா சம்பளம் ஒரு நாளைக்குன்னா கூட 1 லட்ச ரூபா தரேன்னா பரவாயில்ல கொடுங்க பண்ணுங்க பாரு. ஏன்னா Robo Shankar தான் அதை பண்ணணும்னு ஒரு டைரக்டர் ப்ரொடியூசர் சொல்லும்போது அவங்களுக்கு நான் கோஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நிறையா விஷயங்கள் வந்து அவர்களுக்கு உதவி பண்ணியிருக்கார். எல்லாருக்கும் நல்லது பண்ண ஒரு Robo Shankar இன்றைக்கி அவர் குடும்பத்தில் இல்லாமல் இருந்து அவர்களை மனைவியும் குழந்தையும் பேரனையும் விட்டுட்டு போனது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். இல்லை என்ன இன்னொரு பெரிய ஒரு விஷயம் என்ன சார், Robo Shankar ஃப்ரைடே அன்னைக்கு இறந்து போனாங்க 19ஆம் தேதி. 20ஆம் தேதி அவருடைய பேரனுக்கு மதுரையில் காது குத்து விழா. அந்த இன்விடேஷன் எனக்கே வந்தது, என்கிட்டே இருக்குது. 20ஆம் தேதி மதுரையில் காதணி விழா பண்ணி 21ஆம் தேதி கடா வெட்டி மிகப்பெரிய விருந்து ஏற்பாடு பண்ணி இன்விடேஷன் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ 19 தேதி அவருடைய மரணம் வந்து போயிட்டு வரும்போது 20ஆம் தேதி அந்த நிகழ்ச்சி எப்படி இருந்திருக்கும், இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும், அவர் பிரமாண்டமாக இருந்திருக்கும். பட் இதுதான் தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய உடல்நிலையை பார்த்து ஒரு மனிதன் சரியாக வாழ்ந்தால் எல்லாமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Robo Shankar எல்லாத்தையும் ஒரு லெசனாக தான் இப்போ இருக்காருன்னு தான் சொல்ல வரேன் சார். நான்
ராஜேஷ் அவர் கூட உயிரோடு இருக்கும்போது Robo Shankar சாரை பற்றி ஏதோ ஷேர் பண்ணார்.
நிறைய அவருடைய நீங்கள் இன்டர்வியூ இருக்கு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். Robo சங்கரை பற்றி நிறைய விஷயங்கள் ராஜேஷ் அவர்கள் சொன்னது. ஸோ தன்னுடைய உடல்நிலை எப்படி பாதுகாக்கணும், ஒரு மனிதன் எப்படி இருக்கணுங்கிறத Robo சங்கருக்கு ராஜேஷ் சொல்லியிருக்கார். பட் எல்லா பேருமே Robo Shankar நன்மைக்காக எல்லா விஷயங்களும் சொல்லப்பட்டது. பட் என்னன்னா இந்த ஓவர் டோஸ் 24 ஹவர்ஸ் அப்படிங்கிற விஷயம் தான் சொல்லிக்கல நான் விரும்பலை. இருந்தாலும் மற்ற எல்லாரும் செய்யக்கூடாது வேண்டாங்கிறதுக்காக நம்ம சொல்ல வரோம் நம்ம அதை. பட் அதனுடைய எல்லாமே நம்மளுடைய கண்ட்ரோல் ஒரு விஷயம் இருக்கணும் சார். நம்ம கண்ட்ரோலை தவறி மிஸ் ஆகி இன்னொருத்தர் உன்னுடைய கண்ட்ரோல் நம்ம போய் லாக் ஆகணும்னா அது பெரிய மைனஸ், அது அந்த இழப்பு தான் நேரிடும். அப்படி தான் வந்து Robo Shankar நம்ம வந்து இதை இழந்திருக்கோம்னு நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே சார், பல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிட்டீங்க. நன்றி சார்.